திருமா அவர்களுக்காவது கூட்டணி கன்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம், வேற எதுவும் அதுக்கு மேல, அதாவது இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னதே பெரிய விஷயம். ஆச்சரியமா இருந்தது, இப்படி எல்லாம் சொல்றாரு அப்படின்னு.
ரஞ்சித் அவர்கள் இவ்வளவு நாள் இருந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த மாதிரியான கருத்தை தெரிவிக்க காரணம் என்ன சார்?
இப்ப நடக்கின்ற சம்பவங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா அவர் சும்மா இருந்திருப்பாரா? பேர்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருப்பார். இதை விடுங்க, இதே இந்த 3 வருட காலகட்டத்துல உத்தரப்பிரதேசத்துல மற்ற இடங்கள்ல நடந்த விஷயங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெருசா குரல் கொடுத்திருக்காரு. சொந்த ஊர்ல நடக்கும்போது வாயை திறக்கல அப்படின்னும் போது அப்போ அவருக்கு ஆதரவு அளித்தவங்க எல்லாம் யோசிக்க தானே செய்வாங்க. சரிங்க, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நீட் தேர்வு கொண்டு வரும்போது Congress ஆட்சியில் இருக்கின்றது, திமுக மந்திரி சபையில் இருக்கின்றது. அப்ப இவங்களை சார்ந்த மந்திரி தானே இந்த மசோதாவை கொண்டு வராங்க. அன்னிக்கே தமிழகம் தவிர மற்ற மாநிலங்களுக்கு அதுல ஒண்ணு சேர்க்கணும்னு சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் சொல்லல? இந்த தடவை என்ன அதிமுக வாக்குகள்லாம் திமுக போலன்னு சொல்றீங்களா? கணிசமான வாக்குகள் போயிருக்குல்ல. அப்ப என்ன அர்த்தம்? அதிமுக திமுக இது வந்து இது இங்க இங்க ரெண்டு பேரும் ஆவாது அப்படின்னு இவ்வளவு நாளா இருந்தது, இப்ப மறைஞ்சு போச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் அங்க போகதான் செய்வாங்க. நீங்க என்ன ஆலோசனை பண்ணி என்ன பிரயோஜனம்? நான் சொன்னேனே, தோத்து போயாச்சு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நடக்கும். எடப்பாடியார் வந்து நம்மளுடைய பலம் என்ன பலகீனம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கின்னு அதுக்கேத்த மாதிரி ஆட ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னும் பெருசாதான் போயிட்டு இருக்கும். இப்போ நினைக்காதீங்க திமுக அரசாங்கத்தை கடுமையா எதிர்க்க முடியுமா? இன்னைக்கு pa ranjith அவர்கள் பேசினதுல பாதி அளவு கூட திருமா அவர்கள் பேசல.
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் the daily punch Arunkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
தமிழகத்துல இப்ப அமைச்சரவையில ஒரு மாற்றம் ஏற்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு சார். முதல்வர் ஸ்டாலின் வந்து அமெரிக்கா செல்ல இருப்பதாக, அந்த நேரத்துல வந்துட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படலான்ற ஒரு தகவல், எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது கொடுக்கட்டும், அப்புறம் தான் சொல்ல முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி இது வந்து அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி அப்படின்றது நெடுங்காலமா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, முதலமைச்சர் அமெரிக்கா போறார், அதனால அவருடைய பணிச்சுமைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா கரெக்ட். இந்த இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் வரணும்னு மட்டும் சொல்றீங்க, அப்புறம் இளைஞர்களுக்கு பதவி கொடுத்தா மட்டும் ஏன் இப்படி எல்லாம் வைத்தறிச்சல கேட்டுக்கிறீங்க? ஆனா அந்த காலத்திலே அமைச்சராக அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது தப்பு சார். புதுசா இளரத்தம் பாய்ச்ச வேண்டும் கட்சிக்கு இல்லையா? அப்ப இளைஞர்கள் வந்தாதானே இன்னும் நிறைய இளைஞர்கள் கட்சி பின்னாடி வருவாங்க. அதனால இளைஞர்கள் கையில் நாட்டில் எதிர்காலம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு இளைஞர்கிட்ட வந்து இது மாதிரி பதவி கொடுக்குறோம் போது நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கறது நியாயமா? அதுலயும் பாத்தீங்கன்னா மந்திரி பதவியே வந்து அரசியலே வேண்டாம்னு சொன்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஞாபகம் இருக்கா? ஒரு பேட்டியில சொன்னார், எனக்கு மேல தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு. அவ்வளவு அடக்கத்துடன் கூடிய ஒரு தலைவர். அது மட்டும் இல்லாம அவரு ஒருத்தர் சொன்னாரு, என்னது, ஒரு செங்கல் ஒரு கல் ஒரு கண்ணர், ஏதோ பாட்டெல்லாம் கூட பாடினார்னு நினைக்கிறேன். ஒரு செங்கலை வைத்து ஒரு காவியம் படைத்தார் அப்படின்னு. ஆனா ஐயோ பாவம், அவர் மந்திரி பதவியை தூக்கி விட்டாங்க போல இதுல.
சரி, இருந்துட்டு போட்டோம். அதனால இது வந்து ரொம்ப லாங் ஓவர் டியூப்பா. கட்சியில இருக்கவங்களாம் ரொம்ப நாளா கேட்டுக்கிறாங்க, அவரு கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் யாரும் பேசக்கூடாதுன்னா கூட தடை போட்டாங்க. கொடுத்தா சந்தோஷப்படுங்க, நீங்களும் ஒரு இளைஞர் தானே சரத். அதனால பாருங்க, ஒரு இளைஞர் இந்த பதவிக்கு வந்திருக்காருன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு ஏங்க நீங்க வந்து இப்படி வெறுப்பு அரசியல் செய்யாதீர்கள், பாசிட்டிவா பாருங்க சரத்.
இல்ல இந்த இளைஞர் வரத வந்து எதிர்க்கல சார். அந்த குடும்ப அரசியல்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கே சார். அதுக்காக தான் சார்.
ஏங்க, கழகம் தான் குடும்பம், குடும்பம் தான் கழகம்னு அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இது புரியல அப்படின்னா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அது கட்சியில இருக்க யாராவது கேட்கணும். ஒருத்தர் கேட்பாங்கன்றீங்க நீங்க. ஒரே ஒருத்தர் அன்னைக்கு கேட்டாரு, இன்னைக்கு அவரே வந்து பல்லக்கு தூக்கி நிற்கிறாரு. அப்பதானே பிள்ளைக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுத்து எம்பி ஆக முடியும். எல்லாம் இன்னைக்கு அப்படிதான் வச்சுக்கோங்களேன். அதனால கட்சியில இருக்கவங்க எல்லாம் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனா நீங்க முதல்ல கொடுங்க, கொடுக்கலன்னா தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கு ஸ்டாண்டு. ஏன்னா அப்பதான் வந்து நான் ஒரு வட்டம் அப்படின்னா என் புள்ள வட்டம் ஆவார், வட்ட செயலாளர் ஆவார். நான் ஒரு மாவட்டம்னா என் புள்ள மாவட்ட செயலாளர் ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும். அப்படியே இது பல தலைமுறைகள் கடந்து வந்த கட்சி இல்லையா சார்? சோ அப்போ அந்த மாதிரிதான் தொண்டர்கள் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே தொண்டர்களா இருப்பாங்க, வாரிசுகள். நிர்வாகிகள்னா அப்படியே நிர்வாகிகளா இருப்பாங்க. அப்படியே அந்த அமைப்பு அப்படியே கண்டினியூ ஆகுது இல்லையா? கண்டினியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு முதலாளி தொழில் நிறுவனம் நடத்துறாருன்னா அவருக்குள்ளதானே முதலாளி ஆகுறாரு. அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்களா? அரசியல்லாம் மட்டும் நீங்க பாட்டுக்கு ஆளாளு கேள்வி கேளுங்க, நாங்க பதில் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா?
இயக்குனர் pa ranjith அவர்கள் வந்துட்டு 2026ல என்னோட முடிவு வந்துட்டு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு ஒரு நெருக்கடி மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஓ, அப்ப இனி வரைக்கும் மாற்றம் வரலையா அவருக்கு? அப்ப இப்பவும் வந்து திமுக ஆதரவு அப்படின்றதுதான் இருக்காரோ?
ம்.
2026ல தான் மாறுவாரோ? இதுக்கு அண்ணன் திருமா அவர்களே பரவாயில்ல போல இருக்கேன். திருமா அவர்களுக்காவது கூட்டணி கன்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லலாம், வேற எதுவும் அதுக்கு மேல. அதாவது இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னதே பெரிய விஷயம். ஆச்சரியமா இருந்தது, இப்படி எல்லாம் சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்க போயிட்டு இந்த மாதிரி அவங்க பண்றாங்க இவங்க பண்றாங்க அரசியல் பண்றாங்க அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்ப உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லும் போது அது அரசியல் இல்லையா? அது என்ன அவியலா? அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவீங்க? mayavathi அவர்கள் அதான் சொன்னாங்க, மத்த எதிர்கட்சிகளும் அதான் சொன்னாங்க, அவங்க உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு. அப்ப அவங்க சொல்லும் போதெல்லாம் அது அரசியல். அதே திருமா அவர்கள் சொன்னாங்கன்னா அது அரசியல் கிடையாது. அப்ப அதுக்கு பேர் என்ன? சொல்லணுமே சொல்லியாச்சு. அவருக்கு நல்லா புரியுது. அதாவது யாருக்காக கட்சி ஆரம்பித்து யாருக்காக நடத்துகின்றேன் அப்படின்னு சொன்னாரோ அவங்களுக்காக வந்து எதுவும் செய்யல, பதவிதான் முக்கியம் அப்படின்றது நல்லாவே தெரியுது.
ம்.
சோ நாளாவட்டத்துல ஒட்டுமொத்தமாக அந்த மக்களால் ஒதுக்கப்படுவோம் அப்படின்றது அவருக்கு புரியுதுங்க.
ம்.
பல விஷயங்கள்ல அந்த தோழமை சுட்டுன்றதுனால அவர் கைகள் கட்டப்பட்டுள்ளன. யார் கட்டி போட்டாங்க? மத்தவங்களெல்லாம் அடங்கமறு அத்துமீறுன்னு சொல்றீங்க இல்லையா? கூட்டணி தர்மமா இருந்தா யாரா இருந்தாலும் வந்து தப்பு அப்படிங்கும் போது சொல்ல வேண்டியதான தைரியமா.
ம்.
அது சொல்லாம இருக்காரு இவரு. அப்போ யாராவது ஒருத்தர் சொல்லும் போது மக்கள் ஆதரவு அந்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? சோ ஒரு வெற்றிடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் சரத். இந்த தலைமைக்கான வெற்றிடம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது.
ம்.
திருமா அவர்களுக்கு வந்து இப்படியும் போக முடியாம அப்படியும் போக முடியாத ஒரு நிலைமை. அப்போ அந்த இடத்துல வந்து புதிய தலைவர்கள் தோன்றுவது அப்படின்றத யாராலும் தடுக்க முடியாது.
ம்.
அது யார் வருவாங்க யார் போவாங்கன்றத நானும் சொல்றேன். 2026 முடிவு சொல்றேன். நான் அவர் மட்டும் தான் சொல்றேன், நானும் சொல்லுவேன்.
ம். இல்ல, தமிழக பகுஜன் சமாஜ் கட்சிக்கு அவரு தான் தலைவர்ன்ற மாதிரி மாநில தலைவர் போட போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கு. அது உண்மைதானா?
அதாவதுங்க, கட்சிக்காக அதே கட்சியிலேயே வந்து பல வருடங்கள் இருந்தவங்களும் இருந்திருக்காங்க.
ம்.
ஆனா அவங்களெல்லாம் நமக்கு வெளில தெரியாது.
ம்.
cinema அப்படின்னும் போது அந்த மீடியா கிளார் இருக்கிறதுனால அவங்கள நேரடியா தலைவரா கொண்டு வருது அப்படின்றது சரி விடுங்க, இதுதான் ட்ரெண்ட் அப்படின்னு ஆயிப்போச்சு. நேரா அந்த விருச்சிககாந்த் சொல்ற மாதிரி 2 படத்துல ஹீரோ, அப்புறம் நேரா சிஎம் அப்படின்ற மாதிரி cinema துறை தான் வந்து இந்த இன்டர்ன்ஷிப் மாதிரிங்க. எப்படி வந்து திமுக நிர்வாகிகளுக்கு மானியமா இன்டர்ன்ஷிப் கொடுத்து அவங்க நேரா திமுக போஸ்ட்ல அனுப்பிச்சிடுறாங்க, அது மாதிரி cinema ல ஒண்ணு டைரக்டரா இருக்கணும், இல்ல வந்து நடிகரா இருக்கணும், இது மாதிரி இருந்துட்டு அப்படியே அதுக்கப்புறம் அரசியல், அப்புறம் சிஎம் அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு ட்ரெண்டு.
ம்.
அதனால அது ஒன்றும் சொல்ல முடியாது. பட் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா அவர்கள் செயல்படுகிறார்கள் மக்களுக்காக, அதுதான் முக்கியம். அந்த லைம் லைட்டு, அந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரீச்சு, அதெல்லாம் ஓகே, அது ஒரு இனிஷியல் ஒரு புஷ்ஷை கொடுக்கும்.
ம்.
ஆனா அதை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்கிறோமா, அதுதானே முக்கியம். அது இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் மக்களால் ஒதுக்கப்படுவார்கள்.
ம்.
இதுதான் வந்து சரித்திரம் நமக்கு காண்பிக்கின்ற விஷயம்.
ரஞ்சித் அவர்கள் இவ்வளவு நாள் இருந்துட்டு இப்போ வந்துட்டு இந்த மாதிரியான கருத்து தெரிவிக்க காரணம் என்ன சார்?
அதான் நான் சொன்னேன், ஒரு வேக்குவம் கிரியேட் ஆயினுக்குது. திருமா அவர்களுக்கு வந்து கூட்டணி கன்ஸ்ட்ரெயின்ஸ்.
ம்.
அதனால இதே இப்ப நடக்கின்ற சம்பவங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா அவர் சும்மா இருந்திருப்பாரா? பேர்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருப்பார். இதை விடுங்க, இதே இந்த 3 வருட காலகட்டத்துல உத்தரப்பிரதேசத்துல மற்ற இடங்கள்ல நடந்த விஷயங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெருசா குரல் கொடுத்திருக்காரு. அந்த ஊர்ல நடக்கும்போது வாயை திறக்கல அப்படின்னும் போது அப்போ அவருக்கு ஆதரவு அளித்தவங்க எல்லாம் யோசிக்க தானே செய்வாங்க.
ம்.
எங்கெங்கயோ இருக்கிறதெல்லாம் இவர் பாட்டு குரல் கொடுத்துருந்தாரு, ஆனா உள்ளூர்ல நடக்குது இவர் பாட்டுக்கு சும்மா இருக்காரு, அப்ப இவருக்கு இவர் பதவிதான் முக்கியம் அப்படின்னு யோசிக்க தானே செய்வாங்க.
ம். ம்.
அதை ஒன்னும் பண்ணவும் முடியல இவரால. இப்ப அதுக்காக வந்து திமுக அரசாங்கத்தை கடுமையா எதிர்க்க முடியுமா? இன்னைக்கு pa ranjith அவர்கள் பேசினதுல பாதி அளவு கூட திருமா அவர்கள் பேசினதுக்கும் டகால்னு அப்படியே போயிட்டு அங்க தலைமையை சந்தித்து எல்லாம் ஒரு மாதிரி சுமூகமாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த தலைவருக்கான இடம் இருக்கின்றது இல்லையா, ஒரு வெற்றிடமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அப்போ அதை யாராவது நிரப்பத்தானே வேணும்.
ம்.
அந்த பழமொழி என்ன பாது, vacuum is filled when cried, என்னது அது, அதை கரெக்டா போட்டுக்காங்க.
இல்ல சார், அப்போ thirumavalavanக்கு எதிராக வந்துட்டு அரசியல் செய்ய ரஞ்சித் வந்து தயாராகி வந்துட்டு இருக்காரா சார்?
திருமா அவர்களுக்கு எதிராக அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அதாவது அவர் சார்ந்த சமூகத்துக்காக அவர் குரல் கொடுக்கிறார். அப்போ ஒருத்தர் குரல் கொடுக்காம இருக்கார் அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு எதிராக பண்ற மாதிரி தான் தோணும்.
ம்.
அது யாருடைய தப்பு? Pa ranjith அவர்கள் வந்து கான்சியஸா திருமாவுக்கு எதிரான்னு இல்லை, அவர் வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணல, யாரோ ஒருத்தர் பண்ணணுன்றதுக்காக குரல் கொடுத்துருக்கிறார்.
ம்.
நீங்க குரல் கொடுக்கலன்னா அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து அவர் எனக்கு எதிராக வராருன்னு சொல்ல முடியுமா?
ம்.
இவருடைய வாய்ப்பை இவர் தவற விட்டு விட்டார். கூட்டணி தர்மம்னு சொல்லிக்க வேண்டியதுதான். எல்லா கூட்டணி தர்மம் இருந்தாலும் எல்லா நேரத்திலையும் சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க?
ம்.
2 சீட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு இடம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தா அப்ப கூட்டணி தர்மம்னு சும்மா இருந்திருப்பாங்களா? எல்லாரும் உலக நாயகன் ஆயிட முடியுமா? சீட்டு கொடுக்காம இதயத்துல இடம் கொடுத்தா கூட போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றதுக்கு அவரு தாங்க சரி ரைட்டு ராஜ்யசபா எம்பின்னு கனவு கண்டு நிற்கிறாரு, பாப்போம் என்ன ஆகுது.
ஆம். இப்போ உலகநாயகன் kamalhassan அவர்களும் இப்போ மௌனமா இருக்க காரணம் என்ன சார்? எங்க இருக்காருன்னே தெரியல. indian 2 படத்துக்கு அப்புறமா. முன்னாடி வந்துட்டு பேசிட்டு இருந்தாரு.
<laughs> அவர் வந்து அப்பப்போ பிரேக் எடுத்து பாருங்க.
ம்.
முக்கியமா பாத்தீங்கன்னா அவர் பேசுறதெல்லாம் அந்த பிக் பாஸ் அந்த ஸ்டூடியோல தான் அரசியல் கருத்துக்கள்லாம் நிறைய பேசுறாருங்க அவரு. ஏன்னா நிறைய பேர் பாக்குறாங்க அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில வந்து பேசினாதான் அவர் பேசுறத ஜனங்க கேட்பாங்கன்ற நிலைமை.
ம்.
மத்தபடி அவர் எங்கேயாவது பொதுக்கூட்டத்துல போய் பேச சொல்லுங்க என்ன ஆகும் அப்படின்னு.
ம்.
முதல்ல அவர் பேசுறது யாருக்குமே புரியாது எங்க பேசினாலுமே. ரஜினி அவர்கள் ஒரு மேடையில ரொம்ப அழகா சொன்னாரு, சில பேர் வந்து அவங்களுடைய பாண்டித்யம் டேலண்ட் இதெல்லாம் காமிச்சுக்கிறதுக்காக பேசுறாங்க, மத்தவங்களுக்கு புரியுதா இல்லையானதை பத்தி கவலையே படுவதில்லை அப்படின்னு. அவரு பொதுவா சொன்னாரா என்ன சொன்னாருன்னு தெரியல. பட் எனக்கு என்னவோ டக்குன்னு உலகநாயகன் ஞாபகம் தான் வந்தது. இந்த மாதிரி புரியாம பேசினா பெரிய புத்திசாலி அப்படின்னு சொன்னா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு 1.5 வயசு குழந்தை இருக்கு, அதுவும் பல நேரங்கள்ல பேசுறது புரியாது.
ம். ம்.
அப்ப அதையும் நம்ம ஞானின்னு தான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படிங்க அவர் வாயை திறப்பாரு? நல்லா கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க ராஜ்யசபா எம்பி பதவி அப்படின்னு ஏதாவது எதிர்பார்த்து நிற்கிறாரு, இந்த நேரத்துல போயிட்டு வாயை திறந்து கையை சுட்டுக்க சொல்றீங்களா? நீங்க சீட்டே கொடுக்காட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்காரு, அவர்கிட்ட போய் நீங்க எதை எதிர்பார்க்குறீங்க? இதே இந்த சம்பவம் வந்து பாஜக ஆளும் மாநிலத்தில் இல்ல என்டிஏ ஆளும் மாநிலத்தில் நடந்திருந்தா உடனே ஒரு கவிதையே எழுதியிருப்பாரு இவர்.
ம். ம்.
அடவாங்க, தனக்கு மிஞ்சிதாங்க எல்லாமே, பதவி வரட்டும் அப்புறம் பார்க்கலாம், நீங்க பாட்டு ஊசி பேத்தி விட்டுருவீங்க என்ன கேட்கல கேட்கல அப்படின்னு.
ம்.
சரி, அவர் கேட்டா நீங்களா ராஜ்யசபா எம்பி கொடுப்பீங்க அவருக்கு?
ம்.
நீங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுங்க, அவர் உடனே குரல் கொடுப்பாரு. பாரு, நல்லா ஒன்னும் வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லைன்னாலும் கேள்வி மட்டும் கேக்குறீங்களே சரத்து, நியாயமா அது?
இப்ப அந்த திமுக கூட்டணியில வந்து ஒரு விரிசல்ன்றது நீடிச்சு வருதா சார்? அந்த congress கட்சியில பாத்தீங்கன்னா, இப்ப selvaperunthagai சமீபத்துல பேசியிருக்காரு. 2029 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலிருந்து 19 எம்பிக்கள் வந்துட்டு பாராளுமன்றம் செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தனித்து செயல்படணும் அப்படின்னு. தொடர்ந்து இது போல போக்கு வந்துட்டு பேசிட்டு வர்றாரு சார் selvaperunthagai. எதை மையப்படுத்தி பேசுறாரு சார்?
அப்ப 40க்கு 49 இல்லையா? 40க்கு 19 தானே?
19 டார்கெட்.
அப்ப மீதி 21 தோத்து போயிட போறாங்களா? எனக்கு புரியலையே. ஓ, congress மட்டும் 19.
இல்ல அவங்க தலைமையில தனிச்சு வேற அமைக்கலாம்.
ஓ, அப்படி ஓகே ஓகே, அதாவது இந்த விநியோகஸ்த உரிமை, டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் இவங்க தான்.
ஓ! ம். ம். ம்.
19 congress, மீதி 21 மத்தவங்களுக்கு பங்கிட்டு கொடுக்க போறாங்க. அது கரெக்ட். ஏன்னா இப்போ கனவு காணுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கின்றது. ஆனா ஏற்கனவே இவர் வந்து தனித்த ஆட்சி, காமராஜர் ஆட்சி அப்படின்லாம் சொல்லும் போது பக்கத்திலேயே இருந்துச்சுன்னு இளங்கோவன் ஒருத்தர், அந்த படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, இந்த சத்யராஜ் கிட்ட ஒருத்தர் வந்து கதை சொல்வார்ல, அந்த குழந்தையே நீங்க தான் சார் அப்படின்னு. அந்த மாதிரி இளங்கோவன் அவர்கள் கபால் ஆட்சி விட்டாரு. இந்த ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியே காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னாரு. எனக்கு வந்து அந்த சத்யராஜுக்கு முன்னாடி உட்கார்ந்து இந்த கதாசிரியர் தான் கண்ணு முன்னாடி வந்து போனாரு இளங்கோவன் அவர்கள் உருவத்துல. ஆனா பாருங்க, congress கட்சி மேல இடத்துல சொல்லிட்டாங்க, கூட்டணி எல்லாம் நாங்க இவரெல்லாம் சொல்ல முடியாது, அந்த மாதிரி பேசிக்கினே இருக்கலாம். இது திமுக இருக்கவங்களுக்கும் தெரியும், ஏன் congress ல இருக்கவங்களுக்கும் தெரியும். அப்பப்ப இந்த மாதிரிதான் congress தலைவர்கள் பேசுவாங்க. ஆனா கூட்டணின்னும் போது congress தலைவர் கூட கண்டுக்க மாட்டாங்க. வேற மாநிலத்திலேருந்து ஒரு அப்சர்வர் அப்படின்னு ஒருத்தர் வருவாரு. அவருக்கு வந்து இங்க என்ன நிலவரம் ஒன்னும் தெரியாது, மேல இருந்து ஏதோ கொடுக்கறத வாங்கிக்கோங்க அப்படின்னு வாங்க. ஏன்னா கமாண்ட் பண்ற நிலைமையில அவங்க இருக்காங்க. பட் இப்போ கொஞ்சம் வந்து அவங்க கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா 26 தேர்தல் ஒண்ணு இருக்கின்றது, 29 பார்க்கலாம். அதுக்கப்புறம் 26லயே வந்து கொஞ்சம் டிமாண்ட் பண்ணுவாங்க congress.
ம்.
ஏன்னா திமுகவுக்கு வந்து congress ஓட தயவு தேவை அப்படின்ற நிலைமை.
ம்.
ரெண்டாவது அங்க வேற அண்ணன் ராகுல் காந்தி அவர்கள் இன்னமும் அப்படியே ஜெயிச்சு ஆட்சியை புடிச்சிட்டா மாதிரி அனைத்து congress கட்சி தலைவர்களும் ஒரு ஃபீலிங்ல இருக்காங்க.
ம்.
அதனால கேட்கலாம், கேளுங்க என்னப்பா அண்ணன் கிட்ட தானே கேக்குறீங்க அப்படின்னு வடிவேலு சொன்ன மாதிரி தான். பட் இதெல்லாம் வந்து இவர் சொல்லலாம், congress கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணின்றது முடிவு பண்றது நான் மாநில தலைவரா, என்ன அதிகாரம் இருக்குது அவருக்கு? சொல்ல போனா நிர்வாகிகளை டிரான்ஸ்பர் பண்றதுக்கே பெருசா கிடையாது. இங்க யாராவது டிரான்ஸ்பர் பண்ண சொன்னாங்கன்னா உடனே மேலிடத்துல போனாங்கன்னா அவங்க உடனே வீட்டோ அதிகாரத்தை யூஸ் பண்ண போறாங்க. ஏன் சொல்லிக்கினே இருக்க வேண்டியதுதான் சரத்து. என்ன இப்போ
இல்ல 2026 தேர்தலுக்காக அப்படி சொல்லிட்டு வராங்களா selvaperunthagai அவர்கள்?
தேர்தல் இல்லை, தேர்தல் இல்லாட்டாலும் அந்த மாதிரிதான் சொல்லிட்டு வருவார். ஏன்னா தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு, தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது பேசணும்ல. அது தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி பேசி வராது, புரியுதுங்களா? அந்த நேரத்துல வந்து யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஒன்னா பேசலாம், இதுவும் வந்து யாரும் ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கிரவுண்ட்ல அங்கங்க ஓடலாம்ப்பா. மேட்ச் ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த பவர் பிளே, அதுக்கு முன்னாடி பின்னாடி ஓடுறதெல்லாம் கூடாது. ஆரம்பிக்கிறது அது மாதிரிதான் இது. தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன ஒன்னா பேசலாம், தனித்த ஆட்சி அமைப்போம்னு சொல்லலாம், கூட்டணி கிடையாதுன்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா தேர்தல் நெருங்கி விட்டதுன்னு சொன்னா மேலேந்து வரும், அவங்க தான் சொல்லுவாங்க இன்னோட கூட்டணி அப்படின்னு. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியதுதான். இதுதான் இத்தனை வருஷமா பார்த்துன்னு இருக்கிறோம். ஆனா congress க்கு இவ்வளவு சீட்டு கொடுத்தது தேவையா? அதான் கேள்வி. அது அண்ணன் சீமான் அவர்கள் தான் கேட்டார்னு நினைக்கிறேன். சரியா கேட்டார். விடுதலை சிறுத்தைகளுக்கு 2, congress க்கு 10, அந்த அளவுக்கு congress இங்க பெரிய கட்சியா அப்படின்னு கேட்டாரு. அது திமுக தெரியணும். ஏதோ அவங்கள தூக்கி, அது சரி, கம்யூனிஸ்டுக்கே 2 2 4 கொடுக்கும் போது இவங்களுக்கு கொடுக்கூடாதா சார்? தாராளமா
ம். அப்போ selvaperunthagai அவர்கள் Annamalai மீது ஒரு தொடர்ந்து ஒரு விமர்சனம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காருல்ல சார். சமீபத்துல கூட தமிழ் மீது அக்கறை கிடையாது, தமிழ் மக்கள் மீது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருந்தாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்ட். அவர் திருப்பி கேட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ நீட் தேர்வு நீட் தேர்வுன்னு சொல்லி நிற்கிறாங்க, இங்க Congress கட்சியில எதிர்ப்பு தெரிவிச்சு நிற்கிறாங்க. ஆஸ் யூஸ்வல் கார்த்தி சிதம்பரம் அவர்கள், இவங்க நளினி சிதம்பரம் அவர்கள் அவங்களும் வந்து அதெல்லாம் முடியாது, நீட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இப்போ நீட் தேர்வு இவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுகல பாருங்க, நாங்க இருந்த வரைக்கும் நீட் தேர்வு வரவில்லை, ஈவன் ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் கூட நீட் தேர்வு வரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கரெக்ட் தான். ஆனா காரணங்கள் என்ன அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? சரிங்க, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நீட் தேர்வு கொண்டு வரும்போது Congress ஆட்சியில் இருக்கின்றது, திமுக மந்திரி சபையில் இருக்கின்றது, அப்ப இவங்களை சார்ந்த மந்திரி தானே இந்த மசோதாவை கொண்டு வராங்க.
ம்.
அன்னைக்கே தமிழகம் தவிர மற்ற மாநிலங்களுக்கு அதுல ஒண்ணு சேர்க்கணும்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே, ஏன் சொல்லல? சரி, அதை விடுங்க. எந்தெந்த மாநிலங்கள் விரும்புகின்றார்களோ அவங்களுக்கு மட்டும் இது அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே.
ம்.
மசோதாவை பாஸ் பண்ணும் போதெல்லாம் சும்மா இருந்து புட்டு அப்புறம் இன்னைக்கு வந்து நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னா யாருக்கு காது குத்துற வேலைன்னு எனக்கு புரியல. நம்ம ஏற்கனவே காது குத்தி இவ்வளவு பெருசா போட்டுக்கிறோம். அதனால இதெல்லாம் சும்மா அப்படி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு காமெடி ஷோ, ஜனங்களுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்குது. நாம புரிஞ்சுன்னு கேள்வி கேட்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும் சார்.
அதிமுக வந்துட்டு 8வது நாளாக வந்துட்டு ஆலோசனை கூட்டம் வந்துட்டு Edapadi பழனிசாமி நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு சார். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை அடுத்து மாவட்ட நிர்வாகிகளுடன். என்ன சார் கட்சி வந்துட்டு பலப்படுத்துறாரு அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு.
எப்படி இந்த vitamin A, B, C, D இதெல்லாம் சேர்த்தா அவங்க உடல் பலம் பெறும் அப்படின்ற மாதிரி அதிமுக ஏதாவது கண்டுபிடிச்சிக்கிறாங்களா? ஜெயிச்ச கட்சி என்னைக்குமே இந்த மாதிரிலாம் உட்காந்து ஆலோசனை பண்ண மாட்டாங்க. ரைட், ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டு போயிடுவாங்க.
ம்.
தோத்த கட்சி தான் இப்படி ஆலோசனை பண்ணிக்கினே இருப்பாங்க. ரெண்டுமே தப்பு. ஜெயிச்ச கட்சி தான் ஆலோசனை பண்ணணும், எப்படி ஜெயிச்சோம் அப்படி தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் அடுத்த தடவை தோக்காம இருக்க முடியும். அதை யாரும் செய்யறது கிடையாது. அதே மாதிரி தோத்த கட்சி வந்து நீங்க என்னதான் ஆலோசனை பண்ணீங்கனாலும் ஆளாளுக்கு ஒரு யோசனை சொல்லுவாங்க, எல்லாம் வேலையாகாது. திடீர்னு ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, சார் அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு எலெக்ஷன் வச்சுட்டாங்க, இப்படி கூட ஒருத்தர் காரணம் சொல்லலாம். இதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. முதல்ல அங்க பாத்தீங்கன்னா அந்த எடப்பாடியார் அப்படின்றவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது. அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜ். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வியாதி வந்திருக்குதுங்க, ஆனா எனக்கு அந்த வியாதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஊர்ல இருக்கவங்களாம் கூப்பிட்டு இதுக்கு என்ன காரணமா இருக்கும் என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தா அந்த வியாதி என்னைக்காவது குணமாகுமா? அப்போ வியாதி என்னன்றது உங்களுக்கு தெரியுது, ஆனா அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அது தெரிஞ்சாதானே அதுக்கு மருந்து நீங்க சாப்பிட ஆரம்பிப்பீங்க. அதனால இது வந்து நீங்க என்னதான் ஆலோசனை பண்ணாலும் எத்தனை மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு என்னங்க இவ்வளவுதான் 1000 கோடி திட்டங்கள்லாம் கொடுத்தோம், நீங்க ஒன்னும் ஓட்டே வாங்கி கொடுக்கல அப்படின்னா, அதுனா மதுரையில அரசரடி வீதியில விற்குதா இல்ல வந்து அந்த கோயில்ல இருக்க மாட வீதியில கடையில விற்குதா ஓட்டு, போய் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி தலைமை அதை புரிஞ்சுக்கணும்.
ம்.
சரியான ஒரு எஃபெக்டிவான ஆப்போசிஷனா நடக்கணும். 24 எலெக்ஷன் முடிவு வர வரைக்கும் அவங்க வந்து ஆப்போசிஷனா எங்க நடந்துக்கிட்டாங்க? சிறு சிறு பிரச்சனைகள் அப்படின்னு கூட்டணி கட்சியோட ரொம்ப தோழமையால சூட்டு குத்துருந்தாங்க. அப்ப ஜனங்க என்ன பண்ணுவாங்க, இது இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு நம்ம நேரடியாவே திமுக போடலாம். விக்கிரவாண்டியில அப்படிதான் நடந்தது.
ம்.
எப்பவுமே நம்ம ரெகுலரா ஒரு ஹோட்டல் வச்சுக்கிறோம், ஏதோ திடீர்னு ஒரு சீசன் நமக்கு ஹோட்டல் வருமானம் வரல அப்படின்றதுக்காக இழுத்து மூடிட்டீங்க. அது ஒரு 2 நாள் 3 நாள் கூட ஆகட்டுங்க, அடுத்த ஹோட்டலுக்கு போய் பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜனங்க இங்க வரமாட்டாங்க. அந்த தப்பை தானே பண்ணாரு எடப்பாடியாரு. இந்த தடவை என்ன அதிமுக வாக்குகள்லாம் திமுக போலன்னு சொல்றீங்களா? கணிசமான வாக்குகள் போயிருக்குல்ல.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? அதிமுகவுக்கு திமுக இது வந்து இது இங்க இங்க 2 பேரும் ஆவாது அப்படின்னு இவ்வளவு நாளா இருந்தது, இப்ப மறைஞ்சு போச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் அங்க போகதான் செய்வாங்க. நீங்க என்ன ஆலோசனை பண்ணி என்ன பிரயோஜனம்?
ம்.
பண்றதெல்லாம் தப்பு தப்பா கிரவுண்ட்ல பண்ணீங்கன்னு. ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து எல்லாரும் இப்படி கூடி நிப்பாங்க, பாத்துக்கிறீங்களா?
ம்.
நீங்க இங்க ஃபீல்டிங்லயும் பவுலிங்லயும் தப்பு தப்பா டிசிஷன் எடுத்து போட்டு அங்க கூடி நின்று 2 நிமிஷம் பேசினா மட்டும் ஜெயிச்சிட முடியுமா சார்? சிம்பிள், அவ்வளவுதான். நீங்க எடுக்கிற டிசிஷன் எல்லாம் தப்பா இருக்குது.
ம்.
அப்புறம் நீங்க என்னதான் ஆலோசனை நடத்தினாலும் ஒன்னும் பண்ண முடியாது சார்.
Okay sir. Sasikala வந்துட்டு ஒன்றிணைப்பதற்காக சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க சார். அந்த நேரத்துல RB Udhayakumar வந்துட்டு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு சார். சசிகலா மீது. அவர் வந்துட்டு கட்சியில நீக்கிட்டாங்க, கட்சியிலே கிடையாது அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இல்லாம ஒரு டயலாக் எல்லாம் வசனம் எல்லாம் சொல்லி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
என்ன வசனம் சொன்னாரு? நான் தான் இப்படி டைலாக் எல்லாம் சொல்லி நிக்கிறேன் காமெடி.
இல்ல கறந்த மீன் வந்துட்டு கருவாடாகாது அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
ஏங்க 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 நிறுத்துங்க நிறுத்துங்க. இது அண்ணன் காளிமுத்து அவர்களுடைய டயலாக். என்ன அவர் மாநாட்டு கட்சி மூத்தவர், அவரு டயலாக் எல்லாம் இவர் எடுத்து சொல்லி நிற்கிறாரு.
ம்.
சரி இருக்கட்டும், அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்லுவாங்க. ஏன் ஒருத்தர் சொல்லலையா, இவங்க எல்லாம் வரணும் அப்படின்ட்டு கட்சிக்குள்ளேயே சில பேர் சொல்லலையா? அதனால ஆள் இப்படி சொல்லிக்க வேண்டியதான்.
ம்.
தோத்து போட்டாங்க, என்ன பண்றது, என்ன பண்ணா ஜெயிக்கலாம் அப்படின்னு யாருக்கும் ஒன்றும் புரியல. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு காரணம் சொல்லி நிற்கிறாங்க.
ம்.
அவங்க வரணும்னு சில பேரு, வரக்கூடாதுன்னு சில பேரு, கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னு சில பேரு. அவங்க சொல்றாங்க நான் தான் கட்சி அப்படின்னு. நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
நான் சொன்னேனே, தோத்து போயாச்சு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நடக்கும். அது எடப்பாடியார் வந்து நம்மளுடைய பலம் என்ன பலகீனம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கின்னு அதுக்கேத்த மாதிரி ஆட ஆரம்பிக்கணும்.
ம்.
அது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னும் பெருசாதான் போயிட்டு இருக்கும். இப்போ நினைக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா இன்னும் சில ரெய்டு நடக்கலாம், இன்னும் சில பேர் கைது நடக்கலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாம் ஆகும்போது அப்ப எல்லாம் யோசிப்பாங்க, ஐயய்ய கட்சிக்கும் நிர்வாகிக்கும் இவர் பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கும் போது என்ன ஆகும்?
ம். ம்.
ஏற்கனவே இங்கேருந்து அங்க போனவங்க எல்லாம் உச்சத்துல இருக்காங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்வாங்க. சரி, எல்லாரும் குருவை தேடி போயிட்டாங்கன்னா அப்புறம் இவர் மட்டும் தனியா என்ன பண்ணுவாரு சரத்து?
ம்.
ஐயோ பாவமா இருக்கும். சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
Okay sir. அதிமுக MR Vijayabaskar வந்துட்டு கைது செய்யப்பட்டிருக்க நிலைமையில அடுத்தது யாரா இருக்கும் சார் அதிமுக கட்சியில? இல்ல ஊழல் வழக்குல கேட்கறேன்.
இந்த விளையாட்டு
நான் வந்துட்டு ஊழல் வழக்குல கேட்கறேன் சார். வேற எந்த இதுவும் இல்ல சார்.
நீ என்ன வேணா கேட்கலாம். ஆனா சூசகமாக ஒண்ணு சொல்ற, வழக்கமா கிரிக்கெட் பத்தியே பேசணும், இன்னைக்கு செஸ்ஸை பத்தி சொல்லுவோம். செஸ்ல என்ன பண்ணுவாங்க, முதல்ல அந்த பான், பிஷப்பு, ரூக்கு, ஹார்ஸு, அதெல்லாம் காலி பண்ணிட்டு தான் கடைசியா தான் கிங்குக்கு செக்மேட் அப்படின்னு போவாங்க. அதுக்கு முன்னாடி யாரும் போக மாட்டாங்க. அப்படி போனா அது சொதப்பிடும். அவ்வளவுதான் சரத் என்னால சொல்ல முடியும். அப்படியே விளையாட்டா எடுத்துன்னு போக வேண்டியதுதான் அதெல்லாம்.
இல்ல கிங்குக்கே வந்து செக்மேட் வந்துட்டு கூடிய விரைவில வரும்ன்ட்டு சொல்றீங்களா சார்?
கூடிய விரைவில் இல்ல, ஆட்டம் ஜெயிக்கணும்னா அப்படிதானே பண்ணோம். நான் செஸ் சொன்னோம்ப்பா, நான் பாட்டு பொதுவா சொன்னேன், நீங்க ஏன் இதுல எல்லாம் அரசியல் கலகுறீங்க? அப்பப்போ நம்ம ஏதாவது ஒரு விளையாட்டா சொல்றது வழக்கம். நீங்க அதை வினையாத்துக்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது சார்.
ம். Okay sir. இப்போ மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு அம்மா உணவகத்தை ஆய்வுலாம் மேற்கொண்டிருக்காங்க சார். அது இல்லாம 21 கோடி ரூபாய் வந்து சீரமைக்கிறதுக்காக வந்து ஒதுக்கியிருக்காரு, நிதி ஒதுக்கிட்டுலாம். கடந்த ஆட்சியில இருந்ததெல்லாம் எல்லாத்தையும் மூடிட்டாங்க, மூடிட்டாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்தாலும், அதை மேம்படுத்திட்டு தானே சார் வந்துட்டு இருக்காரு நம்ம முதல்வர்.
கரெக்டுங்க. எத்தனை மூடினாங்க, எவ்வளவு வந்து மேம்படுத்திருக்காங்க, இல்ல மூடினதா சொன்னது உண்மையா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அதுல விற்பனை என்ன, எவ்வளவு சப்பாத்தி விற்கிறாங்க, எவ்வளவு இட்லி விற்கிறாங்க, இந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் பொது வெளியில் பகிர்ந்தா மட்டும்தான் இந்த அம்மா உணவகங்கள் தொடர்ந்து சிரம்பட செயல்படுகின்றதா இல்ல வந்து ஏதாவது மூடி இருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியுங்க. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் போயிட்டு ஏதோ ஒரு போர்டு அடிச்சு உடைச்சாரு, அதுக்கப்புறம் அவருக்கு வார்னிங் கொடுத்தாங்க, ஏதோ சட்ட நடவடிக்கை கூட எடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா அப்படி ஒரு குற்றச்சாட்டை எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும் போது முழுமையான விவரங்கள் கொடுத்தாதானுங்க வந்து ஜனங்களை போய் சேரும்.
ம். ம்.
மற்றபடி அவங்க சொல்றது இவங்க சொல்றது வெறும் கவுண்டர் மட்டுமே கொடுத்திருந்தா வேலைக்கு ஆகாது. புள்ளி விவரம் கொடுங்க. பாருங்க, நாங்க ஆட்சிக்கு வரும்போது இத்தனை உணவகங்கள் இயங்கி கொண்டிருந்தன, அதுல மொத்தமா ஒரு நாளைக்கு வந்து இவ்வளவு சப்பாத்தி இவ்வளவு இட்லி வித்துருந்தாங்க, இன்னைக்கு இத்தனை உணவகங்கள் இவ்வளவு சப்பாத்தி போகுது அப்படின்னு சொன்னாதானே அது இன்க்ரீஸ் ஆயிருக்குதா டிக்ரீஸ் ஆயிருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியும். அது இல்லாம அதுல போயிட்டு ஆய்வு செஞ்சா மட்டும் எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
வெறும் பொலிட்டிக்கல் ரெட்டாரிக்கா மட்டும் தான் பார்க்க முடியும்.
இல்ல இந்த ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு வீடியோ வந்துட்டு இணையத்துல வைரல் ஆகி வந்துட்டு இருக்கு. பாத்தீங்களா சார்?
<laughs> பார்த்தேன், சரி விடுங்க, இதெல்லாம் என்னத்த சொல்றது.
<laughs> Okay sir.
உடனே வந்து அது அப்படி இல்லை, அது வந்து மார்க் செய்யப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஓ! ம்.
வெராசிட்டி இதை வந்து அந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட் அவங்க செக் பண்ணி ஆமாம் இப்படித்தான் நடந்தது அப்படின்னு சொல்லாத வரைக்கும் நாமளும் எங்கேயாவது பொங்கல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போக வேண்டியதுதான் சார். மிக்சர் வேண்டாம், அப்புறம் வேற மாதிரி சொல்லுவாங்க, அதனால பொங்கல் சாப்பிட்டு போலாமே.
இப்போ காவேரியில அந்த மேகதாது அணை கட்டுவது சம்பந்தமா டி.கே. சிவகுமார் அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு சொல்லியிருந்தார் சார். அணை கட்டுறதுக்கு தமிழக அரசு வந்து வலியுறுத்துறோம். நாங்க வந்து கோரிக்கை வந்துட்டு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாடு அரசு வந்துட்டு அனுமதிச்சு குடுத்துருமா சார்?
ஏங்க உங்க அனுமதிக்காக அவங்க என்னங்க காத்துட்டு இருக்க போறாங்க? நாம அன்னிலேன்னு சொல்லி நிக்கிறோம், congress ஒரு ஸ்டேட்ல வந்து உக்காந்த உடனேயே இவ்வளவு ஆடுறாங்க, இவங்களை கொண்டு போய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பவர்ல உட்கார வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வந்து அணையை கட்டியே தீருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன பண்ணுவீங்கன்னு இவ்வளவு தூரம் சொல்லி நிக்கிறோம்.
ம்.
ஆனா Congress தான் பதவியில உட்கார வைப்போம் அப்படின்ட்டு திமுக மும்முரமாக செயல்பட்டார்கள். அதுல வந்து ஒரு கால்வாசி தூரம் கடந்தார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ congress, அதுவும் குறிப்பா ராகுல் காந்தி அவர்கள் என்ன நினைச்சுக்கிறாரு, அந்த கட்சியில கூட இருக்கவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, அவருக்கு வந்து பயங்கரமான செல்வாக்கு இருக்கின்றது, இவர்தான் நாளைய இந்தியா, ஆமா அடுத்து எப்ப எலெக்ஷன் வந்தாலும் இவர் தான் PM, அப்படி வராட்டாலுமே வந்து பாருங்க கூடிய விரைவில் ஆட்சி கவர போது இவர் தான் PM ஆ போறார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
அப்புறம் அவங்க வந்து நீங்க சொன்ன என்ன சொல்லாட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு இதை பண்ணதான் போறோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. இதுல அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, பாருங்க அந்த கர்நாடக அரசு அந்த சிஎம் இவங்க எல்லாம் வந்து கோர்ட்டு தீர்ப்பை மதிப்பதே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பிரச்சனை?
ம். ம்.
ஒவ்வொருத்தரும் அப்படிதானே பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல, இதுல வந்துட்டு
கோர்ட்டு தீர்ப்பு
பாஜக தலையிடணும் அப்படின்னு சொல்லி thirumavalavan அவர்களும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காருல்ல சார்.
ஏன் congress தலையிடணும்னு போய் சொல்ல வேண்டியதானே? ஏன் பாஜக பிடிச்சுன்னு இருக்கிறீங்க நீங்க? அங்க யாரு ஆளுங்கட்சியா இருக்காங்க? congress. இங்க நீங்க யாரோட கூட்டணியில இருக்கீங்க? congress. இந்த congress அந்த congress கிட்ட சொல்லாதா? ஏன் இங்க இருக்கிற பாஜக தான் அங்க போய் சொல்லணுமா? நீங்களே உக்காந்தீங்கன்னா ஏங்க இதே திருமா அவர்களே அங்க போய் என்ன சொன்னாரு? அவங்க வந்து அப்படிதான் பேசுவாங்க, அவரு அப்படித்தானே சொல்லிட்டு வந்தாரு.
ம்.
அப்புறம் இன்னைக்கு வந்து அவர் போயிட்டு பாஜக போய் பேசணும்ன்றாரு. நீங்களே அவங்களுக்கு ஆதரவா பேசி போட்டு அப்புறம் வந்து மத்தவங்களை இது மாதிரி சொன்னா என்ன அர்த்தம்? வந்து தேவையில்லாத பேச்சு. முடிஞ்சா நீங்க congress கிட்ட சொல்லுங்க, போய் பேசுங்க, சொல்லுங்க, அது மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லுங்க.
ம்.
கூட்டணி கட்சி தானே, அப்புறம் என்ன?
முதல்வர் ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதுல தீர்மானமா வந்துட்டு உச்ச நீதிமன்றத்தை நட போறோம் அப்படின்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் தான் கடைசி வரைக்கும் தீர்வா சார் காவிரி விவகாரத்துல?
இப்போ நம்ம கூட்டணியில இருக்கவங்க ஒண்ணும் செய்ய மாட்டாங்க, கோர்ட்டுக்கு தான் போனோம்.
ம்.
அப்புறம் எதுக்கு கூட்டணியில இருக்கீங்க? பதவி என்பது வந்து இது தோளில் கிடக்கும் துண்டு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
பாருங்க, எங்களுக்கு வந்து தமிழர் நலன் தான் முக்கியம். நீங்க முதல்ல உங்க கட்சியை கூப்பிட்டு உங்க சிஎம் கூப்பிட்டு சொல்றீங்களா இல்லையா?
ம்.
ஏன் அதை சொல்ல முடியாதா? அனைத்து கட்சி கூட்டம், இத்தனை கட்சியை கூப்பிட்டு பேசுறதுக்கு congress ஐ மட்டும் கூப்பிட்டு பேசியிருக்கலாம். என்னப்பா அவங்க கட்சிக்காரங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள், நீங்க எதுவும் சொல்ல மாட்டீங்களா, செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா? சரி, ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் விடலாம்ல, இந்த மாதிரி congress கட்சி வந்து தமிழர்களின் நலனுக்கு எதிராக செயல்படுகின்றது அப்படின்னு. ஏன் அதை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க? இல்ல பாஜகவை போய் பேச சொல்லுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா என்னங்க பேசுதெல்லாம்?
தொடர்ந்து பேசும் தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.